ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது வந்து கருந்திருக்கை மீன் குழம்பு வந்து எப்படி செய்கிறன்றதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ வந்து நீங்கள் பார்த்துக்கிட்டு வந்து கருந்திருக்கை மீன், அதை வந்து நல்லா வெட்டி சின்ன சின்னதாக அலசி வச்சுக்கிட்டாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா வந்து தக்காளி, வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகாய், மிளகு, கருவேப்பிலை இதெல்லாம் வந்து நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ அதில் வந்து பூண்டு மிளகாய் வந்து தனியாக ஒரு மிக்சி சாரில் வந்து போட்டு வச்சுக்கிட்டு, இது தேவையான அளவு வந்து ஒரு தேங்காயில் வந்து பாதி தேங்காய் இருந்தால் போதும். அதை தனியாக துருவி ஒரு தட்டில் வச்சுட்டு, இப்போ பார்த்திங்க அப்படின்னா தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, அலசி வைக்கப்பட்ட அந்த திருக்கை மீன் எல்லாத்தையும் ரெடியாக வச்சுக்கிட்டு நாம் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ பார்த்திங்க அப்படின்னா இந்த கருந்திருக்கை வந்து நல்லா ஒரு மருத்துவம் குணம் கொண்ட ஒரு மீன் வகை. துருவி அந்த தேங்காயை ஒரு மிக்சி சாரில் வந்து பூண்டு, மிளகு எல்லாம் சேர்த்து ஒரு அரைச்சி பேஸ்ட்டாக வச்சுக்கிறணும். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா புளியை தனியாக ஒரு பாத்திரத்தில் முன்னாடியே எடுத்து ஊற வச்சிடணும். ஊற வச்சுட்டு இந்த மாதிரி தனியாக வந்து அந்த புளி தண்ணியை வந்து தனியாக ஒரு பாத்திரத்தில் வச்சுட்டு அதில் வந்து மிளகாய்த்தூள் போதுமான அளவு வந்து சேர்த்துக்கிறணும். இதில் வந்து காரம் பத்தலை அப்படின்னா வந்து பட்டை மிளகாய் தூள் அப்படின்னு வந்து காஷ்மீரி சில்லி பவுடர் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். அது கொஞ்சம் சேர்த்தோம்னா அப்படின்னா காரம் கொஞ்சம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இப்போ நம்ம வந்து சமைக்கிறதுக்கு ரெடி ஆயாச்சு. தனியாக ஒரு பாத்திரத்தில் வந்து அடுப்பில் வச்சு அடுப்பை பற்ற வச்சாச்சு. பாத்திரம் நல்லா சூடானவுடனே எண்ணெயை ஊற்றிட்டு அதுக்கப்புறம் வந்து வெந்தயம் போதுமான அளவு சேர்த்துக்கிட்டு வெந்தயம் வந்து நல்லா பொரியணும். பொன்னிறமாக மாறுற உடனே அதுக்கப்புறம் வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை, பச்சை மிளகாய் அது நல்லா பொரியணும். கருவேப்பிலை பச்சை மிளகாய் போட்டு நல்லா வந்து இந்த மாதிரி வந்து கிண்டி விட்டுட்டோம் அப்படின்னா வந்து நல்லா பொரிஞ்சிடும். அதுக்கப்புறம் வந்து வெங்காயம், தக்காளி சேர்த்துக்கலாம். எப்போதும் போல் வந்து வெங்காயம், தக்காளி எல்லாம் போட்டு நல்லா வதக்கணும். நல்லா வதங்கிய பிறகு வந்து போதுமான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இது வந்து எப்படின்னா தக்காளி வெங்காயம் வந்து நல்லா வந்து வதங்குற அதில் வந்து இந்த உப்பு போட்டோம்னா நல்லா கொஞ்சம் சாரும், உப்புன்னு வந்து நல்லா சாரும் அந்த தக்காளி வெங்காயத்தில்.
நல்லா வதங்கிய பிறகு தக்காளி வெங்காயம் வந்து நல்லா வதங்கின பிறகு நம்ம புளி தண்ணியில் சேர்த்துருக்கக்கூடிய அந்த பொடி எல்லாம் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற அந்த புளியை வந்து புளி தண்ணியை வந்து அந்த இதில் வந்து ஊற்றிடணும். எல்லாத்தையும் நல்லா ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கிறணும். மிக்ஸ் பண்ணி கொதிக்க வைக்கணும். எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா வந்து நம்ம அரைச்சி வச்சுக்கக்கூடிய அந்த பூண்டு மிளகு பேஸ்ட்டு அந்த துருவிய தேங்காய் எல்லாத்தையும் ஒரு பேஸ்ட்டு பண்ணி வச்சுருந்தோம் பார்த்திங்களா, அதை வந்து அதில் வந்து சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கிறணும். மிக்ஸ் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு வந்து கொதிக்க வைக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா கொதித்த பிறகு ஒரு கொதி வந்தவொடனே அதில் வந்து நம்ம வந்து அந்த திருக்கை மீனை வந்து உள்ளே போட்டுடணும். எல்லாத்தையுமே உள்ளே போட்டுடணும். உள்ளே போட்டு நான் மறுபடியும் நல்லா வந்து கொதிக்க வைக்கணும். குழம்பு வந்து நல்லா கொதிச்சிருச்சு. கொதித்து மீன் எல்லாமே வந்து நல்லா வெந்துருச்சு. அருமையான கருந்திருக்கை மீன் ரெடி ஆயிடுச்சு. ஓகே, வாங்க இப்போ வந்து அந்த கருந்திருக்கை மீன் எப்படி இருக்குது அப்படின்றது சாப்பிட்டு பார்க்கலாம். பாருங்கள், அந்த குழம்பு வந்து ரொம்பவும் தண்ணியாக இல்லாமல் ரொம்ப கட்டி இல்லாமல் இல்லை ஒரு நார்மலான ஸ்டேஜில் இருக்குது. இப்போதைக்கு அந்த மீன் வந்து பாருங்கள், கருந்திருக்கை வந்து பார்க்குறதுக்கு வந்து மட்டன் பீஸ் மாதிரியே இருக்குது பாருங்கள். அந்த அளவுக்கு வந்து நல்லா கரையாமல் உடையாமல் அடிக்கடி கிண்டக்கூடாது குழம்பு, கிண்டினோம்னா உடஞ்சிரும். கருந்திருக்கை மீன் வந்து நல்லா சுவையாக இருக்கும். சாப்பிட்றதுக்கு வந்து நல்லா ஒரு டேஸ்ட்டாக இருக்கும் இந்த மாதிரி பண்ண முடியும்னா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.